வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, 8 போட்டு பழகுறதுக்காக வந்திருக்கோம். நம்ம தம்பிக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக 8 போட்டு பழகுறதுக்காக ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்தோம். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, எதுக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு 8 போட சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு டவுட்டு எனக்கு ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு 7 போடலாம், ஒரு 6 போடலாம், ஒரு 5 போடலாம், ஒரு 4 போடலாம், ஒரு 3 போடலாம். எதுக்கு குறிப்பாக 8 அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் நம்ம கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, 8 அப்படின்றது வந்து ஒரு முடிவில்லாத நம்பர். அதாவது இப்போ 1 2 3 அப்படின்ட்டு எல்லா நம்பருமே என்ன ஒன்றுனா ஒரு இடத்துல தொடங்கி இன்னொரு இடத்துல முடிஞ்சிடும். ஆனால் இந்த 8ன்றது மட்டும் முடிவில்லாத ஒரு நம்பர். அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய வளைவுகள்லாம் இருக்கிறதுனால சாலை வளைவுகளில் போகிறப்ப வர்றப்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து 8 போட்டு காட்ட சொல்கிறாங்க. 8 போட்டால் தான் ஓட்டுநர் உரிமம் தருவாங்க அப்படின்றத ஒரு காரணமாக சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ரோடு இருக்க கண்டிஷன், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ரோடு இருக்க கண்டிஷனுக்கு 8 போட்டு பழகுனாதான் வண்டியை ஓட்டலாம் அப்படின்ற ஒரு நிலைமை. ஏன்னா மழை காலத்துலலாம் நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்களேன், இந்த 8 போட சொல்கிறது எதுக்கு, அப்படி உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தெரியும். ஏன்னா அப்படி ஒரு குண்டும் குழியுமான ரோடு, அப்படி நம்ம 8 போட்டு பழகி இருந்தால் மட்டும்தான் ஓட்டிட்டு போக முடியுன்ற, ஏன்னா சர்க்கஸ் தெரிஞ்சாதான் பல ரோடுகளில் போக முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அப்புறம் வந்து two wheeler வச்சுருக்க எல்லாருமே யோசிக்கிறது உண்டா இல்லையா என்னன்னு தெரியல. ஆனால் நான் அடிக்கடி யோசிக்கிறது வந்து, ஆமாம், நம்ம டேக்ஸுன்னு ஒன்று கட்டி வண்டி எடுக்கிறோம், ரோட் டேக்ஸுன்னு ஒன்று கட்டி வண்டி எடுக்கிறோம். ஆனால் எந்த ரோடுக்கு டேக்ஸ் கட்டுறோம் அப்படின்றது நம்மளுக்கும் தெரியல, அவங்க எந்த ரோடுக்கு டேக்ஸ் வாங்குறாங்கன்றது அவங்களுக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய ரோடு வந்து நம்ம வண்டி ஓட்டி நம்மளுக்கு பேக் பெயினும் வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கடகடுத்து போகிறதும் தான் நிறைய இடத்துல நடக்குது. ஏன்னா ஹைவேஸு, ஒரு முக்கியமான ஒரு சில இடங்கள்ல இருக்க ரோடுகள், இது மட்டும்தான் நல்லா இருக்கு. மற்றபடி நம்ம ஓட்டுற கிராமப்புற ரோடு, அப்புறம் சும்மா இப்போ சிட்டியில் இருக்க சில ரோடுகளே வந்து வண்டி சர்க்கஸ் தெரிஞ்சாதான் போகணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துடும். மழை காலம்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்களே, அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு. எந்த தண்ணி தேங்கி இருக்கிறதுல விடுறதுக்கு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு விடணும். ஏன்னா எங்கே குழி இருக்குன்னு தெரியாது, அந்த குழி எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னு தெரியாது, விட்டு உள்ளே போயிட்டோம்னா என்ன பண்ணுறது? அதனால மழை காலத்துலாம் ரொம்ப சேஃபாக வண்டி ஓட்டணும். அது அந்த டேக்ஸ் எதுக்கு கட்டுறோம் அப்படின்னே தெரியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் யோசிக்கிறது உண்டு, என்ன அப்படின்னா, நம்ம ஹெல்மெட்டு போடுறோம்ல, ஹெல்மெட்டு போடுறது நம்மளோட சேஃப்டிக்கு தான் போடுறோம், ஓகே. ஆனால் இந்த ஹெல்மெட் போடுறதுனாலேயே ஒரு சில அது விபத்தெல்லாம் வரும். எப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு எப்படின்னா அந்த ஹெல்மெட் போட்ட உடனே காது அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். இங்கிட்டு திரும்பி பார்க்க முடியாது, இங்கிட்டு திரும்பி பார்க்க முடியாது. ஒரு குதிரைக்கு வந்து கடிவாளம் போட்ட மாதிரி அப்படியே நேர்கொண்ட பார்வையில தான் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல விஷயந்தான். கவனம் சிதறாம குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நேராக வண்டி ஓட்டிட்டு போகிறது நல்ல விஷயந்தான். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த பின்னாடி ஹாரன் அடிக்கிற சவுண்டு கூட கேட்காது, அப்படியே காதை போட்டு அடைச்ச மாதிரி இருக்கும். இல்லை இந்த ஃபீலிங் உங்களுக்கும் இருக்குமா என்னன்னு தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஹெல்மெட் போடுறதுனாலே நிறையா பேருக்கு வந்து அந்த முடி கொட்டுற பிரச்சனை, அந்த தலை, எனக்கெல்லாம் அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா தலை வலிக்க ஆரம்பிச்சிடும் ஹெல்மெட்டு போட்டிருந்தோம்னா. அப்போ இது அது என்ன சொல்கிறது, ஹெல்மெட் போட்டிருந்தா தலை வலிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறது, இந்த ஹெல்மெட்லாம் போடுறாங்கல்ல, இந்த வாய்க்கிட்டெல்லாம் அந்த மூச்சு காற்று போயிட்டு வர்றதுக்கு சின்ன ஓட்டை மாதிரிலாம் வச்சுருப்பாங்க ஹெல்மெட்டில். அதே மாதிரி ஏன் தலைக்கு மேலே ஒரு 4 ஓட்டை போடக்கூடாது? அதுக்கு என்ன செலவாயிர போகுது? அந்த ஹெல்மெட்டில் 4 ஓட்டை போடலாம், இல்லை ஃபேன் மாதிரி ஒரு டைப் வைக்கலாம், ஏன் அதை செய்ய மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு சில யோசனைகள்லாம் நம்மளுக்கு வர்றது உண்டு. அதுக்கப்புறம் ஒருவேளை நம்ம தான் வந்து கேனத்தனமாக எதுவும் யோசிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை விட்டுறது. இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது யோசனைகள் இருக்கா? two wheeler வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஹெல்மெட் போடுறதுல இந்த மாதிரி யோசனைகள் இருக்கா அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து two wheeler வச்சுருக்க ஆட்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் எதுக்கு இருக்குது, ஏன் வச்சுருக்காங்க, இந்த ரூல்ஸ் எல்லாம் ஏன் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு சில விஷயங்களை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.